நாம் இவ்வளவு விஷயங்களை தெரிந்து ஆராய்ந்த பிறகு நம்மால என்ன செய்ய முடியும்னு பாருங்க. முடிந்த வரையில செய்யலாம். எல்லா உலகத்தை மாற்றி விட முடியாது. அவங்கள மாற்ற முடியுமானாலும் சிலருக்கு மன வருத்தம் உண்டாகும். அதை செய்து எதையும் சாதிக்க வேண்டாம். அதனால என்ன செய்ய முடியும், என்ன தேவை இப்போ, அது வரைக்கும் சிந்தனை செய்து முடிந்ததை செய்யுங்க. உப்பில்லாத செய்கிறாங்க வச்சா சரி, எல்லாரும் சாப்பிட்டோம், நீங்க கொஞ்சம் உப்பு எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு போங்க. யாருக்கும் நோவு. அந்த மாதிரி தான் நாம் சீர்திருத்தத்தை கொண்டு வரணுமே தவிர, அப்போ நாம் உப்பு எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா ஒவ்வொருத்தரும் அவங்க தேவையானவங்க எடுத்து சாப்பிடுவாங்க. வாழ்க வளமுடன்.